எடப்பாடி பழனிசாமிக்கு போன் போட்ட நடிகர் விஜய், எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் இணைத்து விட்டாரா நிர்மல் குமார்? எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் விஜய் அவர்கள் போன் போட்ட விஷயத்த நீ லேட்டா கொண்டு வரப்பா, நேத்தே எல்லோருக்கும் தெரியும்பா அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லலாம். நேத்து திமுகவினுடைய பொதுக்குழுவில் முதல்வர் என்ன பேசினார் என்ற விஷயத்தை நேற்று மாலை தந்தோம். காலையில அதிமுக மற்றும் பாஜக மீது முதல்வர் என்ன விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு அப்படின்ற செய்தியை தந்தோம். அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்கப்பட்ட விவரம் வெளியாச்சு. அதை மதியத்தில் வீடியோவா தந்தோம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் விஜய் அவர்கள் போன் போட்ட விஷயத்தை கொஞ்சம் லேட்டாக கொண்டு வந்து சேர்க்கிறோம். மன்னிச்சுக்குங்க, உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். எதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் விஜய் அவர்கள் போன் போடணும்? எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் நிர்மல் குமார் அவர்கள் ஒன்று சேர்த்து விட்டாரா அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்ற பல சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா தவேகாவில் மிகப்பெரிய புள்ளிகள்லாம் இருக்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி நம்முடைய தவேகாவுக்கு தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர், பிரசாந்த் கிஷோர் இருக்கின்றாரு, அதை தாண்டி ஆதவ் அர்ஜுனா இருக்கின்றாரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்கின்றாரு. இவங்கெல்லாம் விட்டுட்டு தவேகாவினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய நிர்மல் குமார் அவர்கள் வந்து விஜயும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைத்து விட்டாரா என்று கேட்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு பின்னாடி விளக்கமா சொல்றேங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏன் போன் போடணும்? உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து மகாபலிபுரத்தில் மாணவர்களுக்கு பாராட்டி பரிசு வழங்குகின்ற நிகழ்வு, அந்த முன்னேற்பாடுகளை புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பார்வையிடுவதற்காக வருகின்றார்கள். புல்தரையில் நடந்து கொண்டு வருகின்ற போது தனக்கு முன்னே வீடியோ எடுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்னு தெரிந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வச்சாரு. அந்த விமர்சனம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? பாஜகவே எடப்பாடி பழனிசாமியை கழட்டி விட்டுறாங்க போல இருக்குதுப்பா, எடப்பாடி பழனிசாமி ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரோ கூட்டணிக்கு வரமாட்டாங்கப்பா, நாடாளுமன்ற தேர்தலில் 10 பேரை வச்சுக்கிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 18% வாக்குகள் வாங்கினாங்க, ஆனால் எடப்பாடியை நம்பி எவனும் வர மாதிரி தெரியல கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில விமர்சித்தார். தவெக தொடங்கினதுல இருந்து நம்ம விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவ்வப்போது பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் வந்து சில கருத்துக்களை அதிமுக மீது வைத்தார். அதுவே அதிமுக காரங்களுக்கு எரிச்சலாக தான் இருந்தது. ஏன்னா நடக்கின்ற ஆட்சியை தான் நாம விமர்சனம் பண்ணணும். ஆட்சியில் குறை இருந்தால் அதை தான் சுட்டி காட்ட வேண்டும். அப்பதான் மக்களுக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுவிட்டு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களை போய் விமர்சனம் பண்ணா அது என்ன விதமான அரசியல்? அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுக தொடர்பாக விமர்சனம் பண்ணதே ரசிக்கல. இப்போ அதிமுகவினுடைய ஒரே முகமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே விமர்சனம் பண்ணிவிட்டார்.
எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை கேலி பண்ணிட்டார். அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்ற விஷயத்த சொல்லி போட்டார். அதிமுக பலம் இல்லடா, அதனால தாண்டா கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொல்லி போட்டார். ஸோ மொத்தமாக அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சேர கலாய்ச்சிருக்கின்றார். ஆனா அதிமுக தரப்பிலிருந்து பொங்கி எழுவார்கள். இதுவே திமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ அதிமுக மீது விமர்சனம் வச்சுட்டு இருந்தா, எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வச்சுட்டு இருந்தா, டே எதிரே இருக்கிறவன் தீ குளித்து ஆகணும்டா அப்படின்ற அளவுக்கு விமர்சனம் வச்சவன் தெரித்து ஓடி மன்னிப்பு கேட்கின்ற நிலைக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க அதிமுக இருக்கிறவங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வச்ச பிறகு கூட அதிமுக இருக்கிறவங்க யாரும் பெருசா விமர்சனம் வைக்கலீங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட இதை பற்றி கேட்டாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மறுப்பு ட்வீட் போட்டாருங்களே, அதோட முடிச்சுட்டு போங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். விஜய் உங்ககிட்ட போன் போட்டு பேசினாங்களாமே அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இந்த விஷயத்துக்காக விஜய் அவர்கள் எங்கிட்ட போன் போட்டு பேசல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மன்னிப்பு கேட்கும் விதமாக வருத்தம் தெரிவித்து விட்டாரு. என்னுடைய இயல்பை மீறி வந்திருக்கக்கூடிய வார்த்தைகள். ஜனநாயகத்தில் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கண்ணிய குறைவாக விமர்சனம் பண்ணுவாங்க. நான் அரசியல் என்பது வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும், கண்ணியமாக இருக்கணும், நேர்மையான அரசியலை படைக்கணும் என்பதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் என்ன எப்படி எப்படியோ விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதற்கெல்லாம் நான் எதிர்வினை ஆற்றவே இல்லை. நல்ல நோக்கத்துக்காக அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய நான் என்னுடைய இயல்பை மீறி இந்த வார்த்தைகளை விட்டுட்டேன். உண்மையாகவே மனப்பூர்வமாக என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட விளக்கத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தந்துட்டாரு. இந்த விளக்கம் நம்ம விஜய் அவர்கள் கண்டித்து உடனடியாக நீ சமூக வலைதளத்தில் பதிவிட வேண்டும் என்று சொன்னதன் பேர்ல தான் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த விளக்கத்தையும் இந்த மன்னிப்பையும் வெளியிட்டதாக தகவல். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் நெருக்கமாக இருக்கின்ற ஒரு புள்ளி விஜய்க்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். அடப்பாவீங்களா, எதுக்குடா வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றீங்க? இதெல்லாம் தனி மனித தாக்குதல் அல்லவா? நாம இன்னும் திமுக இருக்கக்கூடிய தலைவர்களையே தனி மனித தாக்குதல்ல இறங்கல. ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தனி மனித தாக்குதலுக்கு உள்ளாக்கிட்டிய, எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கின்ற போது துரும்பு கூட நம்முடைய அரசியலுக்கு பயன்படும் என்கின்ற பொழுது நம்ம எதிரி எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று தெரிந்த பிறகும் உன்னை ஒவ்வொரு கேமராவும் வாட்ச் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு தெரிந்தும் நீ ஏன் வார்த்தையை விடுற?
ஆலோசனை கூட்டத்தில் பேசு, 4 சுவர்களுக்கு மத்தியில் பேசு, உனக்கு நான் சொல்லி தரணுமா அப்படின்னு விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு போன் போட்டு டோஸ் விட்டாராம். உடனடியாக ஆதவ் அர்ஜுன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு போன் போட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு அறிக்கையும் சமூக வலைதளத்தில் விட்டுட்டாராம். ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு டோஸ் விட்டது மட்டும் கிடையாது, உடனடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் விஜய் அவர்கள் போன் போட்டிருக்கின்றார். அண்ணே தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்ம ஆளுங்க அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டாங்க, இது எனக்கு தெரியாம நடந்த விஷயம், இனிமே நடக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நடிகர் விஜய் அவர்கள் போன் போட்டு பேசினாராம். அதோட விஜய் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி, உங்களுடைய அறிக்கையெல்லாம் நான் தவறாம படிப்புங்க, உங்களுடைய அறிக்கை என்பது விளக்கமாகவும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்கிறது. அரசியல் களத்துக்கு புதிதாக வர்றவங்க இவ்வளோ ஆழமாகவும் அழுத்தமாகவும் அறிக்கை வெளியிடுவது கிடையாது. நீங்க உர்றீங்க தம்பி, சூப்பரா இருக்கிறது. நிச்சயமாக ஆளுங்கட்சியினுடைய குறைகளை தான் சுட்டி காட்ட வேண்டும். ஆளும் தரப்பாக இல்லாம ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருந்தாலும் அவங்களும் எதிர்கட்சி தான். ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து எதிர்கட்சியாக தான் செயல்பட வேண்டும். அப்பதான் நல்லாட்சி தர முடியும். ஆனா நம்ம நாட்டில் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஓமையாகி போய்விட்டது. ஊடகம் ஒட்டுமொத்தமாக ஒத்து ஊதுது. இந்த மாதிரி தருணத்துல நீங்க துணிச்சலாக அரசியலுக்கு வந்திருப்பது பாராட்டத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் போன் போடணுமா தம்பி அப்படின்னு விஜய ஏகத்துக்கு புகழ்ந்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷாவை கழட்டி விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி தவேகாவுடன் கூட்டணி வைக்க போறாரா? ஏன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து ட்வீட் போட்டாருங்களே, அதை ஏங்க நீங்க பெருசுபடுத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னை பற்றியும் தன்னுடைய கட்சியை பற்றியும் தன்னுடன் யாரும் கூட்டணிக்கு வரல என்பதை பற்றியும் ஒத்த வார்த்தையில கலாச்சிட்டு போனவனை அமைதியாக விட்டுட்டு கடந்து போறாருன்னா ஏதோ ஒரு கூட்டணி கணக்கு இருக்குது என்பதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், ஆதவ் அர்ஜுனாவா யார் அவரு? அவர்லாம் அரசியல் களத்துக்கு எங்கே வந்தார், எப்போ வந்தார்? அவர்லாம் ஒரு ஆள், அவர்லாம் என்னை விமர்சிக்கிறாரா? அதை ஒரு கேள்வியாக கேட்குறீங்களா? அவருக்கெல்லாம் பெருசாக மரியாதை கொடுத்து நான் ஒன்றும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனாவுடைய தகுதியை குறைத்து மதிப்பிட்டு கேவலமாக பேசிட்டு போகலாம் எடப்பாடி பழனிசாமி. கட்சிக்காரங்களை விட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களை கிழி கிழின்னு கிழிக்கலாம். கட்சியினுடைய ஐடி விங்ஸை வச்சு ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக களம் இறங்கி செய் செய்ன்னு செஞ்சு விடலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா அவருடைய வருத்தத்தை ஏற்றுக்கொண்டு அவர் ட்வீட் போட்டாருங்க, அதை பற்றி கேட்காதீங்க அப்படின்னு போறாருன்னா எதிர்கால திட்டம் ஏதோ ஒன்று இருக்குது என்பது மட்டும் மாற்று கருத்தல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் அவர்களே போன் போட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கின்றார் என்றால் விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணி விரும்புகின்றார் என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிகிறது. அதையெல்லாம் தாண்டி பாஜகவே வந்து அதிமுகவை கழட்டி விட்டுரும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கின்ற தோணியை பார்க்கின்ற போது வேணுமனே இந்த மாதிரி செய்தியை சமூக வலைத்தளத்தில் பரப்புகின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது.
ஏன்னா ஒன் இந்தியாவில் ஒரு செய்தி வந்திருக்குது. தவேக்காவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்து தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்து என்னன்னு பார்க்கும்போது, ஆதவ் அர்ஜுனா ஒட்டுமொத்தமாக கட்சியை தன் கண்ட்ரோல் எடுத்துக்கொள்ள வேண்டும் நினைக்கிறாரு. தலைவரை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஸோ எல்லாமே நாம தான் என்ற எண்ணம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரி எதிரே இருக்கிறவங்க யாருன்னு தெரியாமல் வார்த்தையை விட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வாய் துடுக்குங்க அப்படின்னு தேர்தல் பொறுப்பாளராக இருந்தால் பொது வெளிக்க வரக்கூடாது. ஆனால் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் எல்லா கூட்டத்துக்கும் கலந்து கொண்டு இவர் தான் ஹீரோ மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. இதை மூத்த நிர்வாகிகள் விஜய்கிட்ட கொண்டு போயிருக்கிறாங்க, அவர் சரியான முடிவெடுப்பாருங்க அப்படின்னு ஒன் இண்டியாவில் செய்தி வந்திருக்கிறது. ஆரம்பத்திலே சொன்ன எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் ஒன்றிணைத்து விட்டாரா நிர்மல்குமார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொன்ன தெரியுமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிர்மல்குமார் அவர்கள் பாஜகவில் ஐடி விங்ஸ் தலைவராக இருந்தார்னு தெரியும். அதற்கு பிறகு அண்ணாமலை விமர்சனம் பண்ணிட்டு அங்கிருந்து அதிமுகவுக்கு வந்தார். அதிமுகவில் கொஞ்ச காலம் தான் இருந்தார், தவேகாவுக்கு தாவிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன் கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ் தலைவரையே வந்து தவேகாவில் விஜய் அவர்கள் தட்டி தூக்குறாருன்னா விஜய் மீது எவ்வளோ கோபம் இருக்கணும், இல்லை நிர்மல்குமார் மீது எவ்வளோ கோபம் இருக்கணும். ஸோ நிர்மல்குமார் அவர்கள் கட்சி விட்டு தாவனதுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கினாரா என்பது கூட தெரியல. கட்சியில் ஐடி விங்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஐடி விங்ஸ் ஆனது நிர்மல்குமாருக்கு எதிராக எந்த கருத்தும் தெரிவிப்பது கிடையாது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பாமகவிலிருந்து கழட்டிக்கிட்டு வந்து தேமுதிகவில் இணைந்து தேமுதிகவுடைய மைண்டை வாஷ் பண்ணி அதிமுகவில் கொண்டு வந்து சேர்த்தாரோ அதே மாதிரிதான் நிர்மல்குமார் அவர்களும் மாநில துணை பொதுச்செயலாளர் பதவியை பெற்று எடப்பாடி பழனிசாமிக்கும் நடிகர் விஜய்க்கும் இணைப்பு பாலமாக இருந்து அன்றைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் செய்த செயலை இன்னைக்கு நிர்மல்குமார் செய்கின்றார். நிச்சயமாக ஜான் ஆரோக்கியசாமியும் நிர்மல்குமாரும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் நம்ம விஜய் அவர்களை நேரடியாக கொண்டு வந்து எடப்பாடியிடம் சேர்த்துருவாங்க. பாஜக அதிமுக கூட்டணி என்பது உறுதி என்று யாராலையும் சொல்ல முடியாது. நிச்சயமாக தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அதனால தான் தவெக என்பது தனித்து நின்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் தான் அள்ள போறாரு. அதனால விஜயை தாண்டி திமுக எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி அதிமுக தான். திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுகவால் தான் முடியும் அப்படின்னு காட்ட வேண்டிய எடப்பாடி பழனிசாமி விஜயை குறைத்து மதிப்பிட வேண்டும். விஜயெல்லாம் ஒரு கட்சி நடத்துறாரா என்று மக்கள் மனதில் விஜயை பற்றி ஒரு அவநம்பிக்கை உருவாக்க வேண்டும்.
விஜய் என்கின்றவர் நேத்து வந்தவர் சோட்டான். அவரு போய் திமுக எதிர்க்க முடியுமா? எங்களால் தாங்க திமுக வீழ்த்த முடியும். ஸோ கமல் மாதிரி அவரும் காணாமல் போயிடுவாருங்களே. அவர்லாம் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரா? பார்ட் டைம் அரசியல்வாதிங்க, இன்னும் படத்தில் தாங்க நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு அரசியல் என்னங்க தெரியும்? ஸோ பல கூட்டங்களுக்கு போயிருக்கின்றாரா? மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கின்றாரா? மக்களை சந்தித்திருக்கின்றாரா? இப்படி விஜய் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்து தன்னுடைய இடத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய எடப்பாடி பழனிசாமி விஜய் மீது விமர்சனம் வைக்காம அமைதியாகவே கடந்து போவதற்கான காரணம் என்ன? எதிர்கால கணக்குகள் தான். நிச்சயமாக நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி நிலையானதும் அல்ல, அது நீடித்து நிற்கும் என்றும் சொல்ல முடியாது. அதையெல்லாம் தாண்டி அது தொடரும் என்றும் சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி விருப்பம் இல்லாம அமித்ஷா அவர்கள் மிரட்டி தான் அதிமுக அதில் இணைச்சிருக்கிறாரு. என்னதான் கூட்டணி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்கன்னாலும் எடப்பாடி முகத்துல மகிழ்ச்சி இருந்ததா பத்தியா? அமித்ஷா மட்டும்தான் சிரிச்சு பேசினாரு, கூட்டணி அவர் தான் அறிவிச்சாரு. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக பாஜக கூட்டணி உருவாக விருப்பம் இல்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் ஒன்று சேர்த்து விட வேண்டும். அதிமுகவில் எவ்வளோ வாக்குகள் இருக்குது, விஜய்க்கு எவ்வளோ வாக்குகள் இருக்குது, இது ரெண்டும் சேர்ந்தா அடுத்தது தமிழகத்தை எப்படி ஆட்சி பிடிச்சி திமுக ஆட்டி படைக்கலாம் என்ற விவரத்தெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தார். தனித்து நிற்பதனால ரெண்டு பேருக்கும் பாதிப்பு தான். அதனால அதிமுக கூட்டணியை தவெக விரும்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தவெக மீது விமர்சனம் வைக்க வேண்டியதில்லை என்றும் கால நேரம் வருகின்ற போது இருவரும் கைகோர்ப்போம் என்றும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட விரிவாக எடுத்து சொன்னதாகவும் புள்ளி விவரங்களுடன் விளக்குனதுனால எடப்பாடி பழனிசாமி டிசம்பர் வரைக்கும் காத்திருப்பேன், அது வரைக்கும் கூட்டணி உறுதியாகவில்லை என்றால் திமுக எப்படி கிழிக்கிறோமோ அதே மாதிரி தவேக்காவும் கிழிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு கால நிர்ணயத்தை நிர்ணயித்திருக்கின்றாராம் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு முன்பாக பாஜக தவேக்காவை உள்ள எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்ற ஒரே நோக்கில் இருக்கின்றார்களாம். ஆனால் கொள்கை எதிரியாக இருப்பதனால பாஜக தவெக சேர வாய்ப்பே இல்லை. ஆனால் அதிமுக அவசரப்பட்டு பாஜக கூட போயிருக்க கூடாது, கூட்டணியை மறுபரிசீலனை செய்வாங்க. நிச்சயமாக அதிமுக மற்றும் தவெக கூட்டணி உருவாகும். நிர்மல்குமார் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் செஞ்ச வேலையை தொடர்ச்சியாக செய்ய போறார் பாருங்க. தமிழக அரசியல் களத்தில் ஒரு புரட்சி வரத்தான் போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய விமர்சனத்தையும் பெருசாக எடுத்துக்கல. அதிமுகவிலிருந்து தாவேக்கால போய் சேர்ந்தவங்களுடைய விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி பெருசாக எடுத்துக்கல. என்னடா அதிமுக திமுக என்ற அரசியல் நிலைப்பாட்டை தவெக தொடர்ச்சியாக திமுக விமர்சனம் பண்ணுவதனால நம்ம இடத்தை பிடிக்கின்றார்களோ என்று அச்சம் இல்லாம, சரி தவெக தானே திமுக விமர்சனம் பண்ணதா பண்ணிட்டு போட்டோம் என்று சொல்லிட்டு தன் இடத்தையே விட்டு கொடுக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கின்றார். ஸோ இந்த கணக்கெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கின்ற பொழுது பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தவெக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும் போல் இருக்குது அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இதுக்கான வழிவகை செய்யக்கூடியவர் அதிமுகவில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய விசுவாசியாக இருக்கக்கூடிய நிர்மல்குமார் அவர்கள் தான் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்றாங்க. என்ன நடக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.